ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி பண்ண வேலையினால இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். இப்போதைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கார் நம்ம விஜய். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஜெயிலில் போட்டுற போகிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கேவலமான புத்தி வச்சுருக்க இந்த ராஜேஸ்வரி ஏதேதோ பண்ணி ஒரு வழியாக அவங்கள உள்ளே தள்ளிட்டா. இதுக்கு மேலே என்ன இருக்குது, ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிம்மதியாக அப்படி நல் நிமிர்ந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம இவங்க இருக்காங்களே மல்லி, அவங்க வந்துக்கிட்டு விஜய் எப்படியாச்சும் காப்பாற்றணும், இதுக்கு யார் யார் இருக்காங்க, யார் யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் யாரோ பண்ண தப்புக்கு இப்போ என் புருஷன் உள்ளே இருக்காரு, இது வந்து நடக்கவே கூடாது, கண்டிப்பாக அவரை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தான் எல்லா உண்மையும் தெரிய வருது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ண அசிங்கமான பிளான்ல அவங்களையும் சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க பேசுகிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனதும் அங்கே வந்துட்டு தீர்ப்பை சொல்கிறாங்க. இந்த மாதிரி மோசடி வழக்கில் சிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா, அந்த பணத்தை கொடுக்காம ஏமாத்துறதுனால உங்களுக்கு ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனையும் அந்த பணத்தை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுடுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம மல்லி இருந்துக்கிட்டு நீங்கள் தப்பாக நினைக்கலாம், நான் ஒரு ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க எஸ் ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல உடனே அதை போட்டு காட்டுறாங்க அங்கே இருக்க மானிட்டரில். அதில் தான் எல்லாமே தெரிய வருது. ஆனால் அங்கே வந்த கேசட் வேறு, இவங்க கொடுத்தது வேறு. இவங்க வச்சுருந்தது அந்த ராஜேஸ்வரிக்கு எதிரான ஆதாரம் தான். ஆனால் அங்கே வந்தது என்னவோ வேறங்க. அந்த ஆஃபீஸில் குடிச்சிட்டு ரகலை பண்ணது, குடிச்சிட்டு ஆஃபீஸ்க்கு லேட்டாக வந்தது, அங்கே இருக்கிற அந்த பார்ட்னர்ஷிப் கூட சண்டை போட்டது, இது எல்லாம் தான் அதில் இருக்குது. ஐயோ எப்படி மாறிச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுக்கே ஒரே குழப்பமா இருக்குது. ஏம்மா கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜு வந்துக்கிட்டு கேட்க, இல்லை சார் எனக்கு எப்படி மாறுச்சுனே தெரியல, என்ன மன்னிச்சிருங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து இங்கே வச்சுக்காதீங்க, கோர்ட்டோட நேரத்தை வந்து அவமதிக்காதீங்க, நாங்கள் என்ன சும்மா உட்காந்துட்ருக்கோமா இந்த இடத்துல, எங்களுக்குன்னு நிறைய வேலை இருக்குது, நாங்கள் என்ன சும்மா உட்காந்துட்ருக்கோம், உங்களை மாதிரி சின்ன சின்ன கேஸை வந்து பொய் கேஸை வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை, ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, அரசாங்கத்தோட நேரத்தை கழிக்கிறது எவ்வளோ தப்பான விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்காக உங்களுக்கு மூணு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு எழுதிடுறாங்க. எங்கேயோ போன மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி இப்போ வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ண நம்ம மல்லி பங்கமாக மாட்டிக்கிறாங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாக்கும் ஒரே கொண்டாட்டம் தான். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்க, நீ என்ன பெரிய அப்பாட்டாக்கிறா, நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவேன்னு தெரியாது, நாங்கள் ஏதாச்சும் பேசுறதை ஓட்டு கேட்கறது வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி வேலை நீ வச்சு பண்ணி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் உன்னை வாட்ச் பண்ணி டீப்பாக நாங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து எடுத்தோம். அப்போ தானே நீ வந்து ச சம மாட்டுவ, நீ எப்படிப்பட்ட ஆள், என்னென்ன பண்ணுவீங்க தெரியாது நான் நினச்சேன். அதெல்லாம் முறியடிக்கிற விதமாக தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் நீ வந்து எங்களை பழி வாங்குற, தூக்கி போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதனா பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. ஏன்னா எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு நீ எங்கள் கிட்டையே வர முடியாது. நாங்கள்லாம் காற்று மாதிரி இங்கேயும் இருப்போம் அங்கேயும் இருப்போம், பணம் பத்தும் செய்யும், தெரியுமா தெரியாதா உனக்கு? இதுக்கு மேலே வந்து எங்கள் பேச்சுக்கு வராதா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கடுமையாக கண்டிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஜெயிலுக்கும் கூட்டு போயிடுறாங்க. இனிமேல் யார் காப்பாற்ற போகிறாங்க என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. இந்த ஒரு முறை உனக்கு வார்னிங், இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜே மன்னிச்சு விட்டுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுன்னுக்குறாங்க மல்லி. ஏன்னா அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. அவங்க தூங்குனா கூட தூக்கத்தில் கூட விஜய் ஞாபகமாக தான் இருக்குது, விஜய் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது, வெண்பாவும் மல்லியும் பார்க்கறதுக்கு வர்ற மாதிரி. அந்த மாதிரி இருக்கிற நம்ம கஷ்டப்பட்ட நம்ம மல்லி எப்போ பார்த்தாலும் விஜயை பற்றி நினச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம்லாம் நடக்கிறது அவங்களுக்கு பெரிய பேர் எதிர்ச்சியாகவும் பேர் இடியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரே கொண்டாட்டம் தான். எப்படியோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், இந்த விஜயை மட்டும் தான் ஜெயிலில் தள்ளணும், இந்த மல்லி எப்படியாச்சும் எங்கேயாச்சும் போய் தொலைச்சிருவான்னு பார்த்தா இவ என்னடான்னா என் புருஷன் என் வீடுன்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டுருந்தால இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நீ எல்லாம் எதையும் கண்டுக்காத நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவளையும் திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் யார் தான் காப்பாற்ற போகிறாங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் முழிச்சுங்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.